ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருங்க, வாழ்க்கை ஃபுல்லாக ஜாலியாக இருங்க. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இந்த செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் சூப்பர் ஏர்லி பலா, ஓகேங்களா? ஏன்னா வருஷம் 365 நாளும் பழக வரக்கூடிய வெரைட்டினா இந்த வியட்நாம் சூப்பர் ஏர்லி பலா. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆல் சீசன் வெரைட்டி. நிறைய பேர் பெரிய செடி வேணுமா, பெரிய செடி வேணும் தம்பி, எப்போவா வரும் வரும்னு கேட்டிருந்தீங்க. அங்கே பாருங்கள், பிளான்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா தெரியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 5 to 6 7 feet ஹைட்டில் சூப்பரான பிளான்ட் வந்திருக்கு. நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு 6 மந்த்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். 6 மாதத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிரும். எல்லாமே பாருங்க, பட்டிங் பிளான்ட் எல்லாமே பிளான்ட்ஸ் பாருங்க. 1 2 பிளான்ட்ஸ் இல்லைங்க, நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 50 பிளான்ட் ரெடி ஸ்டாக்கில் இருக்குது. நீங்கள் புக் பண்ணீங்கன்னா நாங்கள் பார்சல் சர்வீஸ் மூலம் உங்களுக்கு அனுப்பிடுவோங்க. நீங்கள் பிளான்டேஷன் பண்ணதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 மந்த்லேயே நம்ம பழங்கள் அறுத்து சாப்பிடலாம், ஓகேங்களா? பலாப்பழம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 to 6 kilo தான் வரும். இதோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோலேருந்து 6 கிலோ வரும். உள்ள இன்சைடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் சோளம் வரும். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வியட்நாம் சூப்பர் ஏர்லி, ஓகேங்களா? உங்களுக்கு யாருன்னா மாதிரி பெரிய பிளான்ஸ் வேணுமாக்கிறவங்க ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்கோங்க. ஒரு சில பிளான்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா காய்கள் கூட வச்சிருக்குங்க. பாருங்களேன், இங்க பாருங்க, சின்ன சின்ன காய்கள். எல்லா செடியிலும் இதே மாதிரி காய் வருமானு கேட்டிங்கன்னா காயோட அனுப்ப முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா காய் அனுப்பும்போது கண்டிப்பாக காயை பிச்சிருவாங்க. பட் இதே மாதிரி சைஸில் உங்களுக்கு வந்து பூ பிஞ்சுகள் இறக்கக்கூடிய பெஸ்ட்டான பிளான்ட்டு நம்ம நர்சரியில் கிடைக்கும், ஓகேங்களா? வேணுமாக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் வந்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.